ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி இந்த ரெண்டு வாழைக்காய் வச்சு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான ஒரு வறுவல் செய்யலாம். டிஃப்ரெண்ட்டான வறுவல் செய்கிறதுக்காக நான் ஃபஸ்ட்டு இந்த வாழைக்காய் எடுத்து அடிப்பாகத்தையும் முனையையும் கட் பண்ணிவிட்டு இந்த வாழைக்காயை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்து அதில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அந்த வாழைக்காய் அப்படியே வேகட்டும். அடுத்து நான் ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். பாத்திரத்தில் ஒரு 100 கிராம் அளவு மீல் மேக்கர் எடுத்திருக்கிறேன். ரெண்டு வாழைக்காய்க்கு 100 கிராம் அளவு மீல் மேக்கர் எடுத்தால் போதும். அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு சூடாக தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கோங்க. சுடு தண்ணி சேர்த்துக்கோங்க. சுட தண்ணி சேர்த்துட்டு இது கொஞ்ச நேரம் நல்லா ஊறட்டும். பாருங்கள், ஒரு 5 or 10 minutes நல்லா ஊறிடுச்சு இந்த மீல் மேக்கரு. இப்போ நாம் இதை வடிகட்டி மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காம நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த தண்ணியை நல்லா புழிஞ்சி வடிகட்டி எடுத்துக்கோங்க. வடிகட்டி எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா தூளாக்கி எடுத்துக்கலாம். நான் இப்போது கட் பண்ணி எடுத்திருந்த ரெண்டு வாழைக்காயும் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ இது மேலேருந்து தோலை நல்லா கத்தி வச்சோ இல்லை கையால் உரிச்சோ எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தோலை ரிமூவ் பண்ணிடலாம். நான் வேக வச்சு எடுத்த வாழைக்காயை சூடு ஆற வச்சு தோலை உரித்து எடுத்துக்கிட்டேன். எடுத்ததுக்கப்புறம் இது நல்லா சூடு ஆறட்டும். இதை நம்ம கையாலே மசிச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ அந்த வாழைக்காய் வறுவலுக்காக ஊற வச்சு மீல் மேக்கரை அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம பல பலன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கிறேன். அது கூடவே வேக வச்சு எடுத்த வாழைக்காயை தோல் உரித்து நல்லா கையாலே மசிச்சு எடுத்துக்கிட்டேன். அந்த வாழைக்காயும் சேர்த்துக்கிறேன்.
இப்போது டேஸ்ட்டுக்கு கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவு ஆச்சி கரம் மசாலா. காரத்துக்கு தேவையான அளவு ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன், காரம் கம்மியாக வேணும்னு. நீங்கள் வெறும் மிளகாத்தூள் கூட காரம் அதிகமாக வேணுன்னா சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக
எது ரெண்டு அடிச்சு காட்டுங்க.
கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன்.
நண்டு போனால் கொஞ்சம் சீக்கிரம் விடுவாங்க.
கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நீ பஸ்ஸில் போய் நேராக மேலே போகிறதுனா தூரம் போடுவாங்க.
மசாலாவும் மீன் மேக்கர் ப்ளஸ் வாழைக்காய் எல்லாமே நல்லா ஒன்று சேர்கிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
திருக்கரசன் ஒன்று தான்.
இப்போ அந்த மசாலா கூடவே 2 to 3 table spoon அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிறேன். அப்படி கார்ன்ஃப்ளவர் மாவு இல்லைன்னா அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், மசாலா அந்த பவுடர் எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி. இப்போ நாம் இதை மீன் ஷேப்பில் தட்டி எடுத்துக்கலாம். அதுக்கு குட்டியாக ஒரு வாழை இலை எடுத்திருக்கேன். வாழை இலை எடுத்துகிட்டு நமக்கு தேவையான அளவு இந்த மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பொருளை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்துகிட்டு நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப் தட்டிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து மீன் ஷேப்பில் கட் பண்ணி ஒரு தட்டுக்கு வச்சுக்கலாம். இதை அப்படியே ஃப்ரை பண்ணி எடுத்துக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சூப்பராக நமக்கு வாழைக்காய் மீன் ஃப்ரை ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து வாழைக்காய் வறுவலுக்காக தோசைக்கல் எடுத்திருக்கேன். தோசைக்கல்லில் 3 to 4 table spoon அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறட்டும். பாருங்கள், தோசைக்கல் ஓரளவுக்கு நல்லா சூடு ஏறி இருக்குது. ரொம்ப ஹை சூடாக இருக்கக்கூடாது, மீடியமான சூடாக இருக்கட்டும். அந்த சூடுலேயே நம்ம மீன் ஷேப்பில் செஞ்சு வச்சுருந்த இந்த வாழைக்காய் வறுவலை எடுத்து ஒவ்வொன்றா சேர்த்துக்கலாம்.
பொறுமையாக சேர்த்துக்கோங்க.
சொன்னா மீன் ஒரு மூஞ்சி காலு வாய்.
அடுப்பு இந்த ஸ்டேஜில் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு மேலேயும் உள்ளேயும் நல்லா வேகிற அளவுக்கு வேக வச்சுக்கோங்க. அடுப்பு ஹை ஃப்ளேமில் இருந்தால் மேலே கருகிடும், உள்ளே வேகாது. அதனால் நான் அடுப்பை சிம்மிலே வச்சு நல்லா மொறு மொறுன்னு மேலே உள்ளே நல்லா சாஃப்டாக இருக்கிற மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறேன்.
போட்டதுக்கு அப்புறம் நல்லா
ஒரு பக்கம் வெந்துருச்சு. தோசை திருப்பி வச்சு நம்ம இதை உடையாமல் பொறுமையாக இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். அடுப்பு சிம்மிலே வச்சு இன்னொரு பக்கம் நல்லா வேக வச்சுக்கோங்க.
வச்சு எடுத்து.
பாருங்கள், இந்த பக்கமும் வெந்துருச்சு. இப்போ இதை நம்ம திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ நாம் இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
நான் சொல்லும் போது இப்போ போடுங்க போடுங்க.
பாருங்கள், நல்லா சூப்பரான டேஸ்டான வாழைக்காய் வச்சு சூப்பர் வெஜ்ஜு மீன் வறுவல் ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் நல்லா அட்டகாசமாக சூப்பராக இருந்துச்சு.